Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சிலருக்கு செய்தாய், ஆனால் என்னென்ன செய்தாய்? அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் செய்தாய். இப்பொழுது ஒரு இடத்தில் அவர்கள் கம்பீரமாக உட்கார்ந்து வேலை செய்கிறார்கள் என்றால் அது உன்னால். அதாவது நீ செய்த சில நல்ல விஷயங்களை, ஆனால் அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இப்பொழுது யார் எனக்கு உதவி செய்ததா? அவர்களா நான் எந்த ஒரு விஷயமும் மற்றவரிடம் இருந்து பெற்றதே கிடையாது என்று சொல்வார்கள். நீ செய்தது யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்வார்கள். நீ செய்ததையும் மறந்து விடுவார்கள். அதனால் நீ என்ன இதுவரை கண்டாய்? நீ அனைவருக்கும் செய்தாய், ஆனால் கடைசியில் கெட்ட பேர் மட்டும்தான் வாங்கியது, அது மட்டும்தான் மிச்சம். இதை சொல்லும் பொழுது எனக்கு சிரிப்பாகவும் இருக்கிறது, கஷ்டமாகவும் இருக்கிறது. காரணம், நான் எவ்வளவோ அடித்து சொன்னேன். மற்றவர்களுக்கு செய்யாதே, யாருக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு வித்தியாசம் உள்ளது, அதனால் செய்யாதே என்று சொன்னேன். ஆனால் உறவு, நண்பன், இப்படி பல வார்த்தைகளால் மூழ்கிவிட்டாய். இந்த உலகத்தில் பிறந்தால் எப்பொழுதும் உறவுகள் இப்படித்தான், அது உண்மை. நான் உன்னை ஒன்றும் தவறு சொல்லவில்லை. ஆனால் நான் ஒன்று சொன்னேன், எந்த ஒரு விஷயத்திலும் மூழ்காதே, எல்லாம் எப்பொழுது நம்முடைய கழுத்தை அறுப்பார்கள் என்று தெரியாது என்று நான் சொன்னேன். நன்றாக காதில் வாங்கிக்கோள். இதை கேட்கும் பொழுது உனக்கே சிரிப்பாக கூட இருக்கலாம். அப்படியே உன் வாழ்வில் நடந்தது போலவே இருக்கிறதே என்று. ஒரு நரி அது வாயில் எலும்பு துண்டு மாட்டியது, படாத கஷ்டங்கள் பட்டது. அது கஷ்டப்படும் பொழுது அது ஒரு விஷயம் சொன்னது, என்ன தெரியுமா? என் வாயில் இருக்கும் எலும்பு துண்டை யார் எடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நான் நல்ல பரிசினை கொடுப்பேன் என்று. அப்பொழுது இது கஷ்டப்படுவதை பார்த்து நாம் அந்த பரிசை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து ஒரு கொக்கு வந்து நான் எடுக்கின்றேன் என்று சொல்லி அந்த வாயில் இருக்கும் எலும்பு துண்டை எடுத்தது. எடுத்துவிட்டு இங்கு பரிசுத்தாய் என்று கேட்டது. அதற்கு நரி சொன்னது, பரிசா உனக்கா? உன்னுடைய வாய் என்னுடைய வாழ்க்கை தானே இருந்தது, நான் அப்படியே கடித்திருக்கலாமே, கடிக்காமல் உன்னை விட்டு விட்டேனே, இதுவே உனக்கு மிகப்பெரிய பரிசுதானே என்று சொல்லி ஓடி போனது. இந்த பக்கமே இனி நீ தலை வைக்கவே கூடாது என்று சொல்லியது. இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்? செய்வது யாருக்கு என்பதை தெரிந்து செய்ய வேண்டும். நீ தெரியாமல் செய்துவிட்டு இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்? நீ நல்லது செய்தாய், ஆனால் அவர்கள் என்ன உன்னுடைய வாழ்க்கையை முடிக்கலாம் என்று நினைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
தவறான ஒருவனுக்கு உதவி செய்துவிட்டு ஆபத்து வரும்பொழுது அவன் உதவி செய்வான் என்று நினைப்பதே தவறுதானே. உன்னை அவர்கள் இதுவரை, அதாவது உன்னிடம் இருந்து பணம், நகை, பாசம் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு உன்னை உயிருடன் விட்டார்களே என்று நினைத்து கொண்டு சந்தோஷப்படு. ஏனென்றால் உயிரிழந்தால் போதும், அதை வைத்து நாம் எவ்வளவோ விஷயங்களை சாதித்து விட முடியும். இவன் தந்துதான் நீ அடுத்தடுத்து விஷயங்களை செய்ய போகின்றாயா? நீ செய்தவரிடம் இருந்து பாசமும் கிடைக்காது, அன்பும் கிடைக்காது, பணமும் கிடைக்காது, உறவென்று ஒரு மதிப்பும் கிடைக்காது. நீ தெரியாமல் மற்ற அனைத்தையும் செய்துவிட்டாய். அதனால் தான் எப்பொழுது நாம் இவ்வளவு செய்தோமே, நமக்கு ஒரு ஆபத்து என்று வரும்பொழுது யாரும் செய்யவே இல்லையே என்று தவிக்கிறாய். பார்த்து செய்ய வேண்டும். இப்படித்தான் புரிகின்றதா? உனக்கு எல்லாம் செய்ய முடியும், யாரையும் எதிர்பார்க்காதே. எல்லாவற்றையும் இழந்து விட்டாய். ஆனால் எல்லாவற்றையும் திரும்பி உன்னால் சேர்த்து உன்னால் பழைய மாதிரி என்ன, அதைவிட பிரம்மாண்டமாகவே உன்னால் வாழ முடியும். அதற்காக நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்காக உன் சாயப்பா நான் உனக்காக நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.